ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth standard old book சிறப்பு தமிழில் உள்ள ஐந்து முக்கியமான இணைப்புச் சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணுவீங்க. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் வந்து மாற்றி மாற்றி வர்றதுனால உங்களுக்கு குழப்பமாக இருந்தது அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், நீட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான வீடியோஸை அங்கேருந்து எடுத்துக்கலாம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா Like போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஈழத்தமிழரின் பேச்சு முறையில் சிறிது மலையாள ஒலிமுறை கலந்திருக்கிறது. இது வந்து twelfth standard sirappu Tamil page number நூற்றி அறுபதில் இருக்குது. ஆகையால் தென்னெல்லை கன்னியாகுமரி மாவட்டங்களில் வாழும் தமிழர்களைப் போலவே ஈழத்தமிழர்கள் பல சொற்களை ஒலிக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல வந்து ஆகையால் அப்படிங்கிற இணைப்பு சொல் சேர்த்துருக்காங்க. நான் ஆகையால்ங்கிற இணைப்பு சொல் எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே வந்து நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்போ ஆகையால்ங்கிற இணைப்பு சொல் வந்து எந்த இடத்துல எந்த காரணத்தினால பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஆகையால்ங்கிற இணைப்பு சொல்லை நீக்கிட்டு இரு வாக்கியங்களையும் ஒரே வாக்கியமாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரே வாக்கியமாக மாற்றுறதுனா எப்படி மாற்றுறது? ஈழத்தமிழரின் பேச்சு முறையில் சிறிது மலையாள ஒளிமுறை கலந்திருப்பதால், கலந்திருக்கிறதுங்கிறது கலந்திருப்பதால் அப்படின்ட்டு அந்த ஆகையாலையும் தூக்கிடுறோம். அந்த கலந்திருக்கிறத கலந்திருப்பதால் தென்னெல்லை கன்னியாகுமரி மாவட்டங்களில் வாழும் தமிழர்களைப் போலவே ஈழத்தமிழர்கள் பல சொற்களை ஒலிக்கிறார்கள் அப்படின்னு ஒரே வாக்கியமாக மாற்றி எழுதலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து என்பன ஆகியன முதலியன. இப்போ இந்த இடத்துல இந்த மூணு இணைப்பு சொல்லும் வந்து எந்த இடங்களில் வந்து பயன்படும் அப்படின்னா என்பன ஆகியனங்கிறது ஒரே பொருளை தரக்கூடியவை. நீங்கள் என்பனங்கிற இடத்துல ஆகியனன்னு போடலாம், அதே மாதிரி ஆகியனங்கிற இடத்துல என்பனன்னு போடலாம். அப்போ இரண்டும் ஒரே பொருளை தரக்கூடியது. முதலியன அப்படிங்கிறது வேறு பொருள். அப்போ முதலியனவுக்கும் ஆகியன அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஆகியன அப்படிங்கிறது ஒரு தொகுப்பில் உள்ள அனைத்தையும் குறிப்பிட்டு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ஆகியனன்னு பயன்படுத்தணும். முதலியன அப்படிங்கிறது ஒரு தொகுப்பில் உள்ள ஒரு குறிப்பிட்டதை மட்டும் சொல்லிட்டு மீதத்தை சொல்லாமல் விட்டுவிட்டால் அந்த இடத்துல முதலியன. நம்ம ஏற்கனவே இது பார்த்துருக்கோம், முதலிய ஆகிய அப்படின்னு. இப்போ இயல் இசை தமிழ் ஆகிய அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அப்போ ஆகியனா அப்போ அந்த முத்தமிழில் உள்ள மூன்றையுமே குறிப்பிட்டுட்டோம். அந்த மாதிரி மூன்றையுமே குறிப்பிடும்போது ஆகிய அல்லது ஆகியனன்னு பயன்படுத்துகிறோம். இப்போ முதலியன, இப்போ எட்டு தொகை நூல் இருக்குது. எட்டு தொகை நூலில் இரண்டு நூல் நற்றிணை குறுந்தொகை அப்படின்னு மட்டும் குறிப்பிட்டு முதலியன முதலிய எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. உழைப்பு இருவகைப்படும், அறிவுழைப்பு உடல் உழைப்பு என்பன அவை. இந்த என்பனங்கிற இடத்துல ஆகியனன்னு பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒன்றை பற்றிய நன்மை தீமை பயன் இழைப்பு பெருமை சிறுமை ஆகியன பற்றி முயற்சி அறிவுழைப்பின் பாறுபடும்.
அதாவது அதில் உள்ள ஆறு பண்புகளையும் அந்த இடத்துல வந்து சொல்லிட்டாங்க, அதனால ஆகியன. இப்போ அடுத்து பாருங்க, அதற்கு காரணம் வெற்றி கிட்டாமை, எதிர்ப்புகள் சூழ்தல், பொருள் இழப்பு, உடல் நலிவு, வரவேற்பின்மை, அருமையுடைமை, துன்பம் சூழ்தல் முதலியவனாகும். அப்போ அந்த இடத்துல வந்து ஏழு பண்புகளை சொல்லி இதே மாதிரி பிற பண்புகளும் இருக்குதான், அதனால அந்த இடத்துல முதலியனன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்கே சொல்றாங்க பாருங்க. என்பன ஆகியன ஒரு பொருள் கொண்டவை, முதலியனங்கிறது வெற்றி கிட்டாமை முதலாக சொல்லப்பட்ட ஏழு பண்புகளையும் அவற்றை போன்ற பிறவற்றையும் குறிப்பதாகும். அந்த மாதிரி குறிப்பிடும்போது முதலியன. ஆனால் ஒரு தொகுப்பில் உள்ள அனைத்தையும் நன்மை முதலாக சொல்லப்பட்ட ஆறு பண்புகளை மட்டுமே உள்ளடக்கியது அந்த இடத்துல ஆகியன. அப்போ எப்படி முதலியன ஆகியனங்கிற வித்தியாசம் இருக்கோ அதே மாதிரி தான் முதலிய ஆகியங்கிறது வித்தியாசம் உள்ளது. அடுத்தது எனவே ஆகவேங்கிற இணைப்பு சொல்ல பார்க்கலாம். இப்போ பாருங்க, குறிப்பிட்ட அளவு உழைக்கவில்லையானால் குறிப்பிட்ட அளவு பயனை எய்த முடியாது. எனவே இவ்வுலகில் பிறந்த அனைவருக்குமே உழைப்பு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து எனவேங்கிற இணைப்பு சொல் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ எனவேங்கிற இணைப்பு சொல் வந்து எந்த இடங்கள்ல வரும் அப்படின்னா, முதல் வாக்கியம் வந்து வாழ்வியல் நடைமுறையையும் இரண்டாவது வாக்கியம் அதற்கான அறிவுரை அல்லது கருத்தையும் குறிப்பிடும்போது எனவே அப்படிங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்க வேண்டும். முதல் வார்த்தையில் என்ன வாழ்வியல் நடைமுறை? குறிப்பிட்ட அளவு உழைக்கவில்லையானால் குறிப்பிட்ட அளவு பயனை எய்த முடியாது. இது ஜென்ரலா உள்ள வாழ்க்கை நடப்பு. இரண்டாவது வாக்கியத்துல இவ்வுலகில் பிறந்த அனைவருக்குமே உழைப்பு தேவை அப்படின்னு சொல்லிட்டு உங்க அங்க ஒரு அறிவுரை அட்வைஸை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லும்போது எனவேங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, உழைப்பு இல்லாவிட்டால் உடல் நலிவடைந்து விடும், அறிவு வளர்வும் கெடும். ஆகவே உடல் உழைப்பால் தான் உள்ளமும் அறிவும் உறுதிப்படும். அப்ப இந்த இடத்துல வந்து ஆகவே அப்படிங்கிற இணைப்பு சொல் சேர்த்திருக்காங்க. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆகவே என்னும் சொல்லின் பொருட்தன்மையும் எனவே என்னும் சொல்லின் போன்ற இணைப்பு சொல்லாகும். அப்ப எனவே அப்படிங்கிறதும் ஆகவே அப்படிங்கிறதும் ஒரே பொருளில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நம்ம பார்த்தோம்னாலும் தெரியுது, உழைப்பில்லாவிட்டால் உடல் நலிவடைந்து விடும், அறிவு வளர்ச்சியும் வந்து கெடும்னு சொல்றாங்க. அப்போ அது வந்து நார்மலாக வாழ்வியல் நடைமுறை இயல்பு. ஓகேவா? உடல் உழைப்பால் தான் உள்ளமும் அறிவும் உறுதிப்படும். அப்போ உடல் உழைப்பு தேவைன்னு இங்கேயும் சொல்லிட்டு ஒரு அட்வைஸை ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அப்போ அது மாதிரி ஒரு வாழ்வியல் நடைமுறையை சொல்லி அதற்கான அறிவுரை அல்லது கருத்தை சொல்லும்போது அந்த இடத்துல வந்து எனவே அல்லது ஆகவேங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்கலாம். அப்போ எனவே ஆகவேங்கிற இணைப்பு சொல் ஒரே பொருளில் வருது, என்பன ஆகியனங்கிற இணைப்பு சொல் ஒரே பொருளில் வருது. இதுதான் நீங்கள் தெரிந்து கொண்ட தெரிந்து கொண்ட முக்கியமான தகவல். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எது வந்து சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யவும். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.